ஓம் நமசிவாய. இப்ப இருக்க காலகட்டத்துல ஒரு மனிதன் மனிதனா இருக்கிறதுக்கு தேவையான குணங்கள்ல ஒரு குணத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. இந்த கதைய நான் படிச்ச உடனே இப்ப நடந்துகிட்டு இருக்க ஒரு நிகழ்வு, நம்ம போனை எடுத்தோம் அப்படின்னாலே நம்ம அதை படிச்சு மனசை பாதிக்கிற அளவுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ஒரு பதில், நாளைக்கு அந்த விஷயம் நடக்காம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான ஒன்று அப்படின்னு என் மனசுல பட்டது. அந்த ஒரு விஷயத்தை பத்தின கதை தான் நம்ம இப்ப கேட்க போறோம். இந்த கதைய எழுதினவர் ச. மணிகண்டன்னு. இந்த கதையை வாங்க நம்ம இப்ப கேட்கலாம். ஒழுக்கம், அதை பத்தின ஒரு கதை தான். ரொம்ப பரபரப்பா இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு சாலை. அந்த சாலையோட ஓரமா இருந்தவரோட வீடுதான் கந்தசாமியோட வீடு. இப்போ ஒரு சத்தம், டேய் சரவணா வாடா, பரீட்சைக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு கூப்பிட்டானா கந்தசாமி. இதோ வந்துட்டேன்டா, சாரி சாரி இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, சரி வா போகலாம் அப்படின்னு சொன்னா சரவணன். ரெண்டு பேரும் 10ஆம் வகுப்பு பொது தேர்வுக்காக பப்ளிக் எக்ஸாமுக்காக வேக வேகமா நடந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாங்களாம். கந்தசாமியோட வீடு தான் சொந்த வீடு. அதுல இருக்கக்கூடிய அந்த அடுக்குமாடி வீட்டுலதான் வாடகைக்கு குடியிருப்பவர் தான் சரவணனோட குடும்பம். இதனால இவங்க எப்பொழுதும் ஒரே வீட்டுல, அதாவது ஒரே இடத்துல இருக்கிறனால நட்பு ரொம்ப அதிகம். ரெண்டு பேரும் நகமும் சதையுமா தான் எப்பயுமே இருப்பாங்களாம். கந்தசாமி வந்து படிப்புல பயங்கர புலி. ஆசிரியர் வந்து பாடம் நடத்தும் போதே அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு படிச்சிடுவானா. ஆனா சரவணன் வந்து படிப்புன்னா கொஞ்சம் வந்து அதிகமா அதுல கவனம் செலுத்தி, இப்ப வந்து கந்தசாமி ஒரு தடவை படிச்சாங்கன்னா இந்த சரவணனுக்கு வந்து ஒரு 4-5 தடவை படிச்சாதான் அந்த இது மனசுல நிக்கும். அப்படி இருக்கிற அந்த டைம்ல வந்து அவனுக்கு கந்தசாமியோட பழகுனதுனால அவன் வந்து கந்தசாமி இந்த சரவணனுக்கு பாடங்கள் எப்படி படிக்கணும் அப்படின்னு புரிய வச்சு அவனுக்கு பொது தேர்வுல வெற்றி பெறுவதற்காக மிகுந்த ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுத்திருந்தான். யாரு? கந்தசாமின்ற பையன். அதனால அவனோட நல்ல எண்ணத்தினாலையும் அவன் செய்த உதவியினாலையும் சரவணனும் படிச்சு பயமில்லாம தேர்வு எழுதுறான். பொது தேர்வு முடியுது. கந்தசாமி சரவணன் ரெண்டு பேருமே கோடை விடுமுறைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் அவ்வளோ சின்சியரா படிச்சு முடிச்சனால எப்படா விடுமுறை வரும்னு அதே மாதிரி பரீட்சை நல்லபடியா எழுதினாங்க. ஆனந்தமா அவங்களோட விடுமுறைய சந்தோஷமா அவங்க எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து கழிச்சாங்களாம். தேர்வு முடிவு வெளியில வந்தது. கந்தசாமி தான் அந்த பள்ளியிலேயே முதல் மதிப்பெண்ணு, ஸ்கூல் ஃபர்ஸ்ட். சரவணன் எப்படியோ ஓரளவு நல்லபடியா மார்க் வாங்கி பாஸ் பண்ணிட்டான். இது வந்து அவனுக்கு முதல் மதிப்பெண் எப்படி அவன் வாங்கினானோ கந்தசாமி, அதே அளவுக்கு தன்னோட நண்பனும் பாஸ் பண்ணது அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்ததான். அந்த அளவுக்கு இரண்டு பேரும் இவனுக்காக அவனும் அவனுக்காக இவனும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல மனசுள்ள ரெண்டு நண்பர்கள். ரெண்டு பேரும் தாங்கள் பெற்ற வெற்றிய சந்தோஷமா கொண்டாடினாங்க. ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நேரம் நீடிக்கல. ஏன்னா சரவணனோட அப்பாவுக்கு வந்து திருச்சிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அதனால கந்தசாமியை விட்டு அவங்க வேற ஊருக்கு போற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. கந்தசாமி தன்னோட நண்பனுக்கு, யாருக்கு, சரவணனுக்கு கண்ணீரோட பிரியாவிடை கொடுத்து அனுப்பிச்சானா. நண்பா, நீ நலமா? நான் நலமா இருக்கிறேன். உன்னுடைய அப்பா அம்மாவை கேட்டதா சொல்லு. என் உயிர் நண்பனுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். உன்னை சந்திக்கிற நாள் தான் என்னுடைய வாழ்வுல மறக்க முடியாத நாளா இருக்கும் நண்பா அப்படின்னு கந்தசாமிக்கு சரவணன்னு வாழ்த்து மடல், பிறந்த நாளுக்காக வாழ்த்து மடல் அனுப்பியிருந்தானா. வாடி இருக்கும் பூக்கள் எல்லாம் தான் மீது தண்ணீர் படும்போது எப்படி பூத்து குலுங்குதோ அது மாதிரி கந்தசாமிக்கு இந்த கடிதத்தை படித்த உடனே அவ்வளவு சந்தோஷமா மகிழ்ச்சியில அப்படியே திளைத்துட்டானா. ஏன்னா பிரிவு நிரந்தரம் இல்லை என்பது போல சேர்ந்திருக்கிறதும் நிரந்தரம் இல்லை. இதுதான் காலத்தின் கட்டாயம். காலம் செல்ல செல்ல என்னாச்சு, இவங்க அவங்க அவங்களோட வேலைய பார்ப்பதற்கே நேரம் சரியா இருந்தது. அதனால எந்த வித தகவல் பரிமாற்றமும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. வேற நண்பர்கள், வேற சூழ்நிலை, வேற வாழ்க்கை அப்படின்னு ரெண்டு பேருமும் இரு துருவங்களா வந்து பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுமார் ஒரு 15 வருடம் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு சத்தம், அப்பா நான் ரெடி ஆயிட்டேன், அம்மா தான் லேட்டு, சரி நாம அம்மாவை விட்டுட்டு டூர் போகலாம்ப்பா அப்படின்னு சரவணன் 2 வயது மகள் சத்யா வந்து சொன்னானாம். வரட்டும்டா செல்லம், மம்மி பாவம் இல்லையா, அம்மாவையும் கூட்டிட்டு போலாம் அப்படின்னு சரவணன் தன்னோட குழந்தைகிட்ட சொன்னாராம். சரவணன் திருச்சியில இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துலதான் நல்ல சம்பளத்துல வேலை பார்க்கறாங்க. இவனுக்கு தன்னோட மகள் சத்யானா அவ்வளவு உயிர். அவ எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம அதை வாங்கி கொடுத்துருவாங்களாம். இப்ப அந்த குழந்தை கேட்டதுக்காக தான் அவங்க குடும்பமா டூர் போறதுக்கு தயாரா ஆயிட்டு இருந்தாங்க. சரவணன் பல ஊருக்கு சென்று நிறைய இடத்துல சுற்றுலாலாம் முடிச்சுட்டு கடைசியா ஒரு வழியா சேலம் வழியாதான் திரும்பி அவனோட இருப்பிடத்துக்கு வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருது. அதனால அந்த பக்கம் போகும்போது தன்னோட 10ஆம் வகுப்பு அந்த படிச்ச பள்ளியை பார்த்த உடனே சட்டுன்னு அவன் ஒரு பிரேக் அடிச்சிட்டான் கார்ல. அடிச்சுட்டு அப்போத காருக்குள்ள இருந்து அவங்க ஒய்ஃப் கேக்குறாங்க, மனைவி, அப்பா என்னங்க தலையில ஏன்னா டக்குன்னு பிரேக் அடிச்சோடனே அவங்களோட தலை முன்னாடி இருக்கக்கூடிய சீட்ல இடிச்சிருச்சான். ஆ அம்மா அப்பா வலிக்குது, ஏங்க பார்த்து போக மாட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். ஆனா சரவணனுக்கோ அவங்க மனைவி பேசின எதையுமே பொருட்படுத்தாம எதையுமே அவர் கவனிக்காம கொஞ்ச நேரம் அமைதியாவே இருந்தாராம். அவங்களோட மனசுல வந்து அப்படி ஆயிரக்கணக்கான சிந்தனைகள் ஓடியதாம். அப்புறம்தான் ஒரு இயல்பான நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தன்னோட மனைவி கிட்ட சொல்றாரு சரவணன், நானும் என் நண்பன் கந்தசாமியும் தான் இந்த பள்ளியில படிச்சோம். அவனை மாதிரி யாராலையும் படிக்க முடியாது. எனக்கு எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்ததே அவன்தான். எனக்கு படிப்புன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், அதனால நாளடைவுல அது பிடிக்காம கூட போயிடுச்சு. அப்ப அவனோட நட்பு தான் என்னைய தேத்துச்சு. அவனோட நட்புனாலதான் அப்படி இருக்கக்கூடிய அந்த தருணத்துல அவனோட உதவினாலதான், அவனோட என் தூண்டுதல்னாலதான் எனக்கு படிப்புல ஒரு ஆர்வமே வந்தது. அதுக்கப்புறம் தான் நான் நல்லா படிச்சு நல்ல ஒரு வேலையிலயும் இருக்கிறேன். அதுக்கு காரணம், முக்கியமான காரணம் அவன்தான். தன்னால நான் எப்படி அவனை மறந்தேன்னு எனக்கு தெரியல. வா, பக்கத்துலதான் இருக்கு அவன் வீடு, போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு. சரவணனோட மனைவியும் சரிங்க, அதனால என்ன, கண்டிப்பா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்களாம். கண்டிப்பா கந்தசாமி இங்க இருக்க மாட்டான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை அவன் இங்க இருந்தா நான் அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கந்தசாமியோட வீட்டுக்கு முன்னாடி போய் காரை நிறுத்தினாரா சரவணன். இங்கேயே இருங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு மனைவி கிட்டையும் குழந்தைகிட்டையும் சொல்லிட்டு அந்த கந்தசாமி வீட்டு வாசலை நோக்கி நடக்கிறாரு சரவணன். கந்தசாமியும் அவனும் போற வழியிலேயே கந்தசாமியும் சரவணனும் அந்த ஒன்னா விளையாடிட்டு இருந்த அந்த இடத்த பார்த்த உடனே அப்படியே கண்கள்ல நீரே வர ஆரம்பிச்சிருச்சான். அப்படியே அதை நினைச்சுக்கிட்டே போய் கந்தசாமியோட கதவு எந்த ஒரு சத்தமும் இல்லாம லேசா அப்படியே திறந்ததாம். காலையில கதிரவனோட அந்த கதிர்களை கையில இப்படி தடுத்து தலைய மூடிக்கிட்டு ஒரு வயதான பெண்மணி, யார்ப்பா நீ அப்படின்னு கேட்டாங்களாம். கந்தசாமி வீடு தானே இது அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. அதை கேட்ட உடனே அவளோட வாயில கை வைத்துக்கிட்டு குமுறி குமுறி அழுதுகிட்டு உள்ள ஓடிட்டாங்களாம். உடனே கந்தசாமியோட தந்தை வந்து வெளியில வராரு. கந்தசாமி வீடுதான்ப்பா இது, ஆனா அவன் இப்ப உயிரோட இல்லையே அப்படின்னு மெல்லிய குரல்ல தழுதழுத்துட்டே சொன்னாராம். அதை கேட்ட உடனே அவன் தலையில இடியே விழுந்த மாதிரி ஆயிடுச்சான் சரவணனுக்கு. அங்கிள், என்னை யாருன்னு தெரியுதா? நான் உங்க வீட்டுல வாடகைக்கு குடியிருந்தனே, சுப்பிரமணியனோட மகன் சரவணன், நான் தான் அங்கிள். ஓ அப்படியாப்பா. அங்கிள், நான் கந்தசாமி கூட இந்த ஊர்ல தான் 10ஆம் வகுப்பு படிச்சேன். தெரியுது தெரியுது, உங்க அப்பா பக்கத்துல இருக்கிற அரிசி குடோன்ல தானே வேலை பார்த்தாரு, தெரியும்பா, ஞாபகம் இருக்கு. ஆமா அங்கிள், கந்தசாமி நல்லா தானே படிச்சான், அப்புறம் எப்படி அங்கிள்? படிப்புல கெட்டிக்காரன் தான், 10ஆம் வகுப்புல ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தான், +2ல சேர்க்கை சரியில்லைப்பா, மார்க்கு குறைஞ்சிருச்சு. பிறகு மார்க்கு குறைஞ்சதுனால அவனுக்கு நல்ல காலேஜ்ல இடம் கிடைக்கல. பரவாயில்லப்பா, நான் உன்ன பணம் கட்டியாவது சேர்க்கிறேன், நான் காலேஜுக்கு போனாவாது வேற சேர்க்கை ஏற்பட்டு படிச்சிருவான் அப்படின்ற நம்பிக்கையில சேர்த்து விடுறேன்னு. ஆனா அவனும் மார்க் கம்மியாயிடுச்சு, இனிமேலாம் நான் படிக்க போக மாட்டேன், வீட்டுலதான் இருப்பேன்னு சொல்லிட்டான். சரி, நானும் பையன் சும்மாவே இருக்கானே, ஏதாவது ஒரு தொழிலாவது வச்சு கொடுக்கலான்னு அவனுக்கு ஒரு டிராக்டர் வாங்கி கொடுத்தேன். அவனும் முதல்ல நல்லா தான் சம்பாதிச்சான். அப்புறம் திருப்பி சேரக்கூடாதவங்களோட சேர்ந்து கெட்ட பழக்கத்துக்கு அடிமையானா. நாங்களும் ஒரே பையன் அப்படின்றனால கண்டிக்காம சொல்லிக்கிட்டே இருந்தோமே தவிர ரொம்ப ஸ்ட்ரிக்டா அவனை கண்டிக்காம விட்டுட்டோம்ப்பா, சரியாயிரும் சரியாயிரும்னு. பேர் கெடும் பின்னே மதி கெடும் முன்னே அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி அவனோட புத்தி மாற ஆரம்பிச்சது. யார் பேச்சையும் கேட்கறது இல்லப்பா, யாருக்கும் பயப்படுறதும் இல்லை. அதுவும் இல்லாம மது பழக்கம், அது மாதிரி கெட்ட பழக்கத்துக்கு எல்லாத்துக்கும் அவன் மறைமுகமா அடிமையாயிட்டான். மறைமுகமா அடிமையானது மட்டும் இல்லாம அதை எங்களுக்கு முன்னாடி செய்ய பயந்துகிட்டு இருந்தவன் பின்னாடி அது மேலோங்கி நின்றுச்சு அந்த கெட்ட பழக்கம். அதனால துணிச்சலா எங்க கண்ணுல படும்படியே எல்லா இடத்துலயும் அந்த தவறுகளை செய்து வந்தான். இதனால எனக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஒரு முறை அவனை அடிக்க கூட செஞ்சுட்டேன். அன்னில இருந்து என் கூட பேசக்கூட இல்லப்பா. அவங்க அம்மா கிட்ட மட்டும்தான் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பான்.
அந்த கெட்ட பழக்கத்துக்கு அவனோட மனசு அடிமையானதுனால அவனோட தொழில சரிவர கவனிக்க முடியல. ஏகப்பட்ட நஷ்டம், எல்லாத்தையும் வித்து தொடர்ந்து அந்த கெட்ட பழக்கத்துக்கே அவன் அடிமையாக ஆரம்பிச்சுட்டு அதுல ரொம்ப அவன் சொல்ல முடியாத அளவுக்கு அந்த தீய பழக்கத்துக்கு அவன் அடிமை ஆயிட்டான்ப்பா. என்னைக்காவது ஒரு நாள் சரியாயிடுவான், திருந்திடுவான்னு நினைச்சோம். ஆனா அந்த கெட்ட பழக்கமே அவனோட உயிரை குடிக்கிற அளவுக்கு அவன் அதுல மூழ்கிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிட்டாராம் அவங்க அப்பா. இவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. எதுவும் பேசாம மௌனமா அந்த இடத்த விட்டு கண்ணீர் மல்க வெளியே வந்துட்டானா. மனைவி கேக்குறாங்க, என்னங்க உங்க ஃப்ரெண்டை பாத்தீங்களா, விசாரிச்சிங்களா, இப்ப எங்க இருக்காராம், எப்படி இருக்காராம் அப்படின்னு கேட்டாங்களா. கொஞ்ச நேரம் அவரவரே ஒரு சாந்தப்படுத்திக்கிட்டு, அவன் இப்ப இங்க இல்லையா, டெல்லியில மாசம் 1,00,000 ரூபாய் சம்பளமா, அங்க வேலை பாக்குறானா, 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவானா, அதனால அடுத்த தடவை இங்க வர்றப்ப தகவல் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அப்ப நம்ம வந்து பாக்கலாம், இப்ப போலான்னு சொல்லிட்டு கண்களை தொடச்சிட்டு அவரு கிளம்பிட்டாராம். அப்பவே நான் நினைச்சேங்க, நீங்க அவர்கிட்ட உதவி வாங்குனீங்க, அவர்கிட்ட இருந்துதான் நீங்க நல்ல விஷயங்கள் கத்துக்கிட்டேன், நீங்களே இப்படி ஒரு நல்ல உத்தியோகத்துல இருந்து அருமையா குடும்பம் நடத்தும் போது உங்க ஃப்ரெண்டோட உயர்வுக்கு நம்ம வந்து சந்தேகமா என்ன அப்படின்னு சொன்னாங்களா. அவங்க சொல்ற எதையுமே இவரோட காதுல போய் விழுகவே இல்லையா. தன்னோட மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டாராம், எப்படி படிக்கணும்ன்றத கத்து கொடுத்த, அதே மாதிரி எப்படி வாழக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டியே. ஒரு மனிதனோட வெற்றி என்பது அவனோட திறமையில மட்டும் இல்ல, அவனோட நடத்தையிலையும் உள்ளது. ஒழுக்கமில்லாதவங்களோட கல்வி, செல்வம் எதுவுமே பயனில்லாத ஒண்ணு, பயனற்றது. அதுதான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கத்தை எப்பயுமே தன்னோட உயிருக்கும் மேலா கருதணுமாங்க அப்படின்றத இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு அவருக்குள்ளேயே அவரு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. நான் இனிமே ஏற்கனவே எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் நான் அடிமை ஆகல, ஆனா இப்ப செய்யற சிறு சிறு தவற கூட இனிமே செய்யக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்னதுல ஆரம்பிக்கிறதுனா நாளடைவுல நம்மளை அழிக்கிறது இல்லாம நம்ம குடும்பமே அப்படியே கண் கலங்கி நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவரும் அவரோட செய்கைகளை மாத்திக்கணும் சில விஷயத்தன்னு அவரும் புரிஞ்சு அத மாத்திக்கவும் ஆரம்பிச்சிட்டாராம்.
குழந்தைங்களுக்கு எதை நம்ம வாங்கி கொடுக்குறோம், எல்லாமே வாங்கி தரலாம், செல்லம் கொடுக்கலாம், எல்லாமே சரிங்க. ஆனா நம்ம அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது மட்டும் நம்மளோட பெற்றோர்களோட கடமை இல்லைங்க. அவங்களுக்கு எது நல்லது இல்லை, எப்ப எச்சரிக்கணும், அவங்க எது செய்தால் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், எது செய்யாம இருக்கணும் அப்படின்றத தகுந்த நேரத்துல நம்ம சொல்றதும் நம்மளோட ஒரு கடமைதான். அது ஒரு சமயம் அன்பா சொன்னா கேட்பாங்க, ஒரு சமயம் வேகமா திட்டிதான் சொல்ல வேண்டியது இருக்கு. அது எந்த தவறுமே இல்லை. ஏன்னா அந்த குழந்தைகளை நம்ம இப்ப திட்டுறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா அதுதான் பெரிய தப்பு. ஏன்னா நம்ம இன்னைக்கு திட்டுறது ஒரு நிமிஷமா இருக்கலாம், 2 நிமிஷமா இருக்கலாம். ஆனா அதனால அந்த குழந்தைங்களோட மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத சிந்தனை மாறி ஒரு நல்ல வழிக்கு போகும்போது அவங்களோட ஆயுசுக்கும் அவங்க சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்றதுதான் என்னோட கருத்துங்க. இததான் சரவணனும் அப்படியே நினைச்சிட்டு தனக்குத்தானே அப்படியே சொல்லிக்கிட்டு காரை கவனமா ஓட்டினாராம். தனி மனித ஒழுக்கம் இல்லைன்னா கண்டிப்பா ஒரு நல்ல சமூகம் வராது. ஒழுக்கம் இல்லாதவங்கனால அவங்க மட்டும் கஷ்டப்படாம அவங்கள சுத்தி இருக்கவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, அதுல எத்தனை பேரை கஷ்டப்படுத்துறாங்க. அதனால தனி மனித ஒழுக்கம் ரொம்ப முக்கியங்க. இப்ப நம்ம ரீசண்டா கேள்விப்பட்டுட்டு இருக்க அந்த ஒரு கொடூரமான விஷயம்தான் கல்கட்டால நடந்த அந்த ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவியோட ஒரு டாக்டருக்கு நேர்ந்த ஒரு நிகழ்வுங்க, ஒரு அநியாயம். அது எவ்வளவு மனசு வலிக்குது யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா அதை செய்தவங்க, அந்த தவறுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கிட்ட இல்லாத ஒண்ணு ஒழுக்கம். அந்த ஒழுக்கம் இல்லாதனால அவங்க மனிதர்களை இருக்கக்கூடிய தகுதியை இழந்து மிருகமா மாறும்போது என்ன தெரியும், அது வெறி கொண்ட மிருகத்துக்கு அது மாதிரி ஆகி ஒரு மருத்துவரோட வாழ்க்கையே போயிடுச்சே. அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும். அதை கூட ஒரு புரிஞ்சிக்க முடியாத அந்த அறிவு கூட இல்லாத அளவுக்கு அந்த ஒழுக்கமின்மை. அதுவும் போன் அதுக்கு தாங்க சொல்லுவாங்க, எப்பயுமே அந்த நம்ம யார் கூட சேர்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எதுக்கு போன் அப்படின்னு சொல்றேன்னா, போன் இப்ப நம்ம கிட்ட வர வர நண்பர்கள்லாம் பாக்குறது பழகுறது எல்லாம் இந்த போன்லயே வந்துடுது. அப்ப என்ன ஆகுது, நம்ம என்ன செய்யறோம், என்ன பண்றோம், என்ன பாக்குறோன்றது நமக்கும் போனுக்கும் தான் தெரியுது. நம்ம யாருன்னே தெரியாதவங்க கூட நம்மளத மானிட்டர் பண்றாங்க. ஆனா நமக்கு தெரிஞ்ச சர்க்கிள்க்கு நம்ம என்ன பாக்குறோம் என்ன பண்றோன்றதே தெரியாது. அப்ப நம்ம தான் நம்ம மனசை இழுத்து பிடிச்சுக்கணும்.
எதை பார்க்கணும் எதை பார்க்க கூடாது அப்படின்றது நமக்கு தான் தெரியணும். நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நிற்கும் போது எல்லா பஸ்ஸும் வரும். அதே மாதிரி தான் நம்ம ஃபோன் பார்க்குறோம், லேப்டாப் பார்க்குறோம், எங்கெல்லாம் நம்ம இன்டர்நெட் இணையம் யூஸ் பண்றோமோ அங்க எல்லாமே வந்து எப்படி பஸ் ஸ்டாப்ல எல்லா பஸ்ஸும் வர மாதிரி எல்லா விஷயங்களும் வரும். ஆனா நமக்கு தெரியணுங்க எந்த பஸ்ல ஏறணும்னு, மாதிரி எதை பார்க்கணும் பார்க்க கூடாதுன்னு நமக்கு தெரியணும். அது எதுல தெரியும் அப்படின்னா அந்த ஞானம் நம்ம ஒழுக்கமா இருக்கும்போது மட்டும்தான் வரும். அதனால தயவு செய்து நம்ம வந்து சுய ஒழுக்கமா இருக்கிற மாதிரி நம்ம கூட இருக்கிறவங்களையும் இருக்குமாறு நம்ம சொல்லுவோம், முடிஞ்ச அளவு சொல்லுவோம். அதே மாதிரி யாராவது நம்ம கண்ணுல இந்த மாதிரி ஆளுங்க தெரிஞ்சாங்க, அவங்களால யாருக்காவது ஆபத்து வரும்னு நினைச்சோம்னா தயவு செய்து மறைமுகமாவது நம்ம அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கைய கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ரொம்ப மனசு வலிக்குது அதுக்கு வந்து கேட்கும் போது. ஸோ தனி மனித ஒழுக்கம் தாங்க இதுக்கு ஒரே தீர்வு. அதுதான் அந்த மருத்துவரோட ஆத்மா நல்லபடியா சாந்தி அடையணும்னா அவங்களுக்கு ஏற்பட்ட அநியாயத்துக்கான பின்னணி என்ன, அதுக்கானது யாருன்றத உண்மையா இந்த அரசாங்கம் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தக்க தண்டனைய கொடுக்கணும். அந்த தண்டனை அவங்களுக்கு மட்டும் ஒரு தண்டனையா இல்லாம அடுத்து அதை செய்யணும்னு நினைக்கிற மாதிரி யாருமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அந்த தண்டனை இருக்கணும். நம்ம வீட்டுல இருக்க பெண் குழந்தைங்களுக்கு நம்ம எப்படி இருக்கணும்னு பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லி தரணும். அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்க ஆண் குழந்தைங்களுக்கும் எப்படி பெண்களை நடத்தணும், எப்படி பெண்களை பார்க்கணும் அப்படின்றதையும் நம்ம சொல்லி தருவோம். ஒரு நல்ல சமுதாயத்தை படைப்போம். தனி மனித ஒழுக்கத்தை பின்பற்றுவோம். நன்றிங்க. ஓம் நம சிவாய.